அத்தியாயம் முன்னூற்று இருபத்தொன்பது. முதல் டெமன் காட் தூணா. பெண்களைப் பற்றி பெண்களுக்குத் தான் நன்றாகத் தெரியும், அவர்களைப் பற்றி மிகவும் உணர்ச்சிவசப்படுவதும் பெண்களே. அந்த கணத்தில் கையேர் உணர்ந்தாள், யூ ஏ லாங் ஹாப்சனை வெறும் தெரிந்தவனாக மட்டும் நினைக்கவில்லை. லாங் ஹாப்சனின் மீது அவளுக்கு முழு நம்பிக்கை இருந்தாலும் அந்த உணர்வு அவளை மிகவும் பதற்றமாக்கியது. எண்ணமின்றி அவள் லாங் ஹாப்சனுக்கு அருகில் நகர்ந்தாள். அப்போது லாங் ஹாப்சன் திரும்பி, கையேர் கேள். எது நடந்தாலும் உன் ஆன்மீக அடுப்பின் சக்தியை தூண்டக்கூடாது, புரிந்ததா? விஷயங்கள் சரியாக போகவில்லை என்றால் நான் ஏ சியாவோலியை அழைத்து கொண்டு நித்திய இசை பதக்கத்தை பயன்படுத்துவேன். ஆ. கையேர் திரும்பினாள். அவள் முகம் சற்று சிவந்திருந்தது. அதிர்ஷ்டவசமாக அவள் முகத்திரை அணிந்திருந்ததால் அவளது கூச்சம் வெளியே தெரியவில்லை. நான் நான் உண்மையில் பொறாமையாக உணர்கிறேனா? லாங் ஹாப்சன் ஆச்சரியத்துடன் கேட்டான், கையேர், என்ன ஆயிற்று உனக்கு? கையேர் விரைவாக தலையை குனிந்தாள். நான் நலமாக இருக்கிறேன், நீ சொல்வதைச் செய்கிறேன். அவள் தன்னை பற்றி கவலைப்படுகிறாள் என்று நினைத்து லாங் ஹாப்சன் அவளை இறுக்கமாக அணைத்தான். நாம் முழு முயற்சி செய்வோம். எப்படி முடிந்தாலும் மாயத் தோட்டத்திற்காக நாம் முழு முயற்சி செய்ய வேண்டும். ஆமாம். கையேர் மென்மையாக பதிலளித்தாள். அவளது பொறாமை மர்மமாக மறைந்தது. ஆமாம். நான் ஏன் அடிப்படையில்லாமல் பதற்றமடைகிறேன்? யார்தான் அவனை என்னிடமிருந்து பறித்துச் செல்ல முடியும்? அவன் என் ஒரே முட்டாள் தானே. களத்தில் போர் மேலும் மேலும் கடுமையாகியது. ஆபாவ் தனது தோழர்களின் வலிமை குறைவதை உணர்ந்தவுடன் முன்னேறுவதை நிறுத்த முடிவு செய்தான். இதனால் அவர்களுக்கு அழுத்தம் சற்று நேரம் குறைந்தது. அதே நேரத்தில் அவனது மார்பிலிருந்து ஊதா கருப்பு நிற ரத்தினங்கள் ஒவ்வொன்றாக வெளியேறி அவனது தோழர்களை நோக்கி பறந்தன. இந்த ஊதா கருப்பு ரத்தினங்கள் உயர்ந்த டெமன்களுக்கு மீட்பு அளிக்க மிகவும் பயனுள்ளவை. ஒவ்வொருவரும் ஒரு ரத்தினத்தை எடுத்த பிறகு அவர்களின் மீட்பு வேகமாகியது. லின்சின் கண்களை அகல விரித்தான். இவை டெமன் மாத்திரைகளா? ஒரு மாத்திரையை எடுத்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும் போல் இருக்கிறது. வாங் யுவான் யுவான் அதிருப்தியுடன் பதிலளித்தாள். போய் எடு. உன்னை யாரும் தடுக்கவில்லை. லின்சின் கிண்டலாகச் சிரித்தான். எவ்வளவு இரக்கமற்றவள். யுவான் யுவான், நாம் ஒரே குழுவில் இருக்கிறோம். ஒரு ஆட்டுக்குட்டியைப் போன்ற என்னை புலியின் குகைக்கு அனுப்ப உனக்கு எப்படி மனம் வருகிறது? வாங் யுவான் யுவான் மெல்ல புன்னகைத்தாள். சரி சரி, வீண் பேச்சை நிறுத்து. அவர்கள் மேலும் மேலும் அருகில் வருகிறார்கள், போருக்கு தயாராகு. லாங்ஹாப்சன் தனது ஒளிரும் புனித கேடயத்தையும் நீலமலை ஒளியின் மலரையும் முன்னிறுத்தினான். ஊதா கருப்பு ரத்தினங்களை எடுத்த பிறகு எட்டு டெமன்களும் சற்று வலிமை திரும்பப் பெற்றனர். மந்திர மிருகங்களின் தாக்குதல்கள் இன்னும் கடுமையாக இருந்தாலும் அவை இப்போது சோர்ந்து முன்பு போல் தைரியமாகவோ வலிமையாகவோ இல்லை.
அவற்றின் எண்ணிக்கையும் தொடர்ந்து குறைந்து கொண்டிருந்தது. ஏ சியாவோலி இல்லாமல் அவர்கள் தலைவரை மட்டுமல்ல, தொடர்ச்சியான ஆதரவையும் இழந்தனர். இந்த வேகத்தில் ஆபாவுக்கு மேலும் பத்து நிமிடங்களே போதுமானது. அதாவது லாங் ஹாப்சனின் எட்டு பேர் கொண்ட குழு அரை மணி நேரத்திற்கும் மேலாக தாக்குப்பிடிக்க வேண்டும். ஆனால் அது முற்றிலும் நம்பிக்கையற்றதாக தோன்றியது. நித்திய இசை பதக்கத்தை மென்மையாக தொட்டு லாங் ஹாப்சன் மனதிற்குள் பெருமூச்சு விட்டான். இந்த முடிவை அவன் உண்மையாகவே எடுக்க வேண்டியிருக்கும் போலிருக்கிறது. நிச்சயமாக இது அவனது கடைசி ஆயுதம், மிகவும் தேவையில்லை என்றால் வெளிப்படுத்த மாட்டான். ஏ சியாவோலியை பார்த்து, அவள் இன்னும் ஆரஞ்சு நிற மறைப்பில் மூடப்பட்டிருப்பதை பார்த்து, லாங் ஹாப்சன் தனது தந்தையிடம் முன்பு சொன்ன ஒரு விஷயத்தை நினைவு கூர்ந்தான். நான் ஒரு காவல் நைட் ஆக விரும்புகிறேன், ஏனெனில் எனக்கு முக்கியமானவர்களை பாதுகாக்க விரும்புகிறேன். இதை நினைத்தவுடன் லாங் ஹாப்சனின் முகம் தெளிவாக இளகியது. வா, இப்படி ஆகிவிட்டது என்றால் என்னை நோக்கி வா. அவன் சில உத்தரவுகளை வழங்கத் தொடங்கினான். எல்லோரும் விரைவாக ஒரு அணியாக ஒழுங்குபடுத்தினர். சென் இனேர் ஏ சியாவோலிக்கு முன்னால் அமர்ந்திருந்தாள். அவளுடன் சேர்ந்து மற்றவர்களால் நடுவில் பாதுகாக்கப்பட்டிருந்தனர். மெக்டல் என்ற சிறிய பன்றி தூங்கிவிட்டதாகத் தோன்றியது, மிகவும் ஆழ்ந்து உறங்கியது. லாங் ஹாப்சன் முன்னணியில் நின்றான். அவனைத் தொடர்ந்து ஜாங் பாங்பாங், பின்னர் ஹான் யூ. மூன்று நைட்களும் ஆச்சரியமாக ஒரு வரிசையில் நின்றனர். லாங் ஹாப்சனின் இரு பக்கங்களிலும் வாங் யுவான்யுவானும் சிமா சியானும் இருந்தனர். கையேர் மெல்ல காற்றில் மறைந்தாள். லின்சின் பின்புறத்தில் இருந்தான். இப்போது ஒரு மந்திரத்தை முணுமுணுத்துக் கொண்டிருந்தான். மந்திரம் தேவைப்படுவதால் அவன் நிச்சயமாக தாக்குதல் மந்திரத்தை பயன்படுத்தவில்லை. ஆபா ஒவ்வொரு அடியும் மலையில் ஆழமான பாதச்சுவடுகளை விட்டுச் சென்றது. அவனது உடல் மந்திர மிருகங்களின் இரத்தத்தால் பல வண்ணங்களில் மாறியிருந்தது. ஆனால் அவனது கண்கள் முன்பு போலவே இருளும் வெறுமையும் நிறைந்தவையாக இருந்தன. இந்த கொலைகள் அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பது போல. அவனது தோழர்களின் சோர்வு அதிகரிக்க கருப்பு ரத்தினங்கள் ஒரு கணத்தில் பயனளித்தன. ஆனால் ஆபாவுக்கு மேலும் பாரத்தை அளித்தன. இருப்பினும் அவன் காட்டிய வலிமை இன்னும் பயங்கரமாக மாறியது. அவனது உடலில் உள்ள செதில்களில் சில இடங்களில் சேதம் ஏற்பட்டது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவனது உடல் உடைக்க முடியாதது இல்லை. ஆனால் அவனது தாக்குதல்கள் இன்னும் கடுமையாக மாறின. மலை உச்சியை நோக்கி பாதி வழி கடந்த பிறகு ஆபாவின் ஆட்கள் கொன்ற மந்திர மிருகங்களின் எண்ணிக்கை அவனது மொத்த எண்ணிக்கையை விடவும் அதிகமாக இருந்தது. மந்திர மிருகங்களின் உடல்கள் தொடர்ந்து பறந்தன, அவனால் காற்றில் எரியப்பட்டன. அந்த விசித்திரமான மந்திர வாள் ஆன்மீக ஆற்றலை சேமிக்கும் பொருட்டு ஏற்கனவே மீட்டெடுக்கப்பட்டிருந்தது. உண்மையில் ஆபாவ் இன்னும் ஒன்பதாவது நிலையை முழுமையாக எட்டவில்லை என்றாலும் அவனது உள் ஆன்மீக ஆற்றல் ஐம்பதாயிரம் அலகுகளை தாண்டியது.
தொடர்ச்சியான பயன்பாட்டில் அவனது மொத்த இருப்பில் பாதிக்கு மேல் பயன்படுத்தப்பட்டிருந்தது. நிச்சயமாக இது மாயத் தோட்டத்தில் இருந்ததால் தான். இந்த இடத்தில் லாங் ஹாப்செனின் குழு பல மடங்கு மீட்பு பெற்றது. ஆனால் டெமன்கள் எந்த ஆற்றலையும் மீட்டெடுக்க முடியவில்லை, மாத்திரைகள் மற்றும் நுட்பங்களை மட்டுமே நம்பியிருந்தனர். இருப்பினும் இது அவனுக்கு எந்த சவாலையும் அளிக்கவில்லை, இன்னும் வெற்றியில் நம்பிக்கையுடன் இருந்தான். அவனது இரு தோழர்களின் தியாகத்திற்கு பிறகு ஸ்டார் கிளான் மற்றும் ஃபீன் கிளானின் வாரிசுகளானவர்கள் அவன் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும். ஏ சியாவோலியுடன் திரும்பினால் டெமன் காட் எம்பரரோ அல்லது அவனோ முழு கண்டத்தின் எதிர்கால ஆட்சியாளராக மாறுவது எந்த பிரச்சனையும் இல்லை. அல்லது மலை உச்சிக்கு இன்னும் ஐம்பது மீட்டர் தொலைவு இருந்தது. ஆபாவின் கண்களில் இருள் படிப்படியாக உருவாகியது. அவனது உடலில் ஒரு தனித்துவமான ஒளி தோன்றியது, லாங் ஹாப்சென் வெளியிடும் ஒளிமயமான ஒளியைப் போலவே. இந்த ஒளி முற்றிலும் அசைக்க முடியாதது. ஒரு இலக்கை அடையாளம் கண்டவுடன் அதை நோக்கி முழு முயற்சியுடன் பயணிப்பான், எப்போதும் பின்வாங்காமல். தலை உடைந்து இரத்தம் பாய்ந்தாலும் இந்த உண்மை எந்த வகையிலும் மாறாது. திறமையற்றவனாக இருந்தால் டெமன் காட் எம்பரரின் மகனாக இருந்தாலும் டெமன்களை ஆளவோ முதல் டெமன் காட்டின் பெருமையை வாரிசாக பெறவோ முடியாது. தொலைவு குறைந்து மலை உச்சியை அடையும் நேரத்தில் திடீரென ஒரு கரும்பொன் ஒளி வெடித்தது. அந்த கரும்பொன் சாரம் உண்மையிலேயே மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வரை நீண்டு பரவிய ஒரு அடர்ந்த ஒளித்தூண். அது தோன்றிய நேரத்தில் காற்றில் உள்ள எல்லா ஒளியும் உடனடியாக இருளாக மாறியது. அது தோன்றிய கணத்தில் சூரியன் அணைந்தது போல இருந்தது. மலைத்தொடர் முழுவதும் இந்த கரும்பொன் நிறத்தில் மூழ்கியது. மாயத்தோட்டம் முழுவதும் ஒரே நேரத்தில் கரும்பொன் நிறமாக மாறியது. இந்த திடீர் மாற்றம் எட்டு டெமன் வீரர்களின் முகங்களிலும் மந்திர மிருகங்களின் முகங்களிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மந்திர மிருகங்கள் அதிர்ச்சியில் மூழ்கின, ஆனால் அவற்றின் தாக்குதல்கள் முன்பு போலவே விரைவாக இருந்தன. ஆனால் எட்டு டெமன் வீரர்களின் முகங்கள் முற்றிலும் மாறின. உறுதியாகவும் அசைக்க முடியாதவராகவும் இருந்த ஆபா கூட அந்த நேரத்தில் பின்வாங்கினான். இந்த காட்சியால் முற்றிலும் திகைத்து போனான். அந்த கரும்பொன் தூண் விரைவாக வானத்தையும் பூமியையும் இணைத்தது. அதன் சுற்றுப்புறங்கள் முற்றிலும் கருப்பாக இருந்தன. அதிலிருந்து வெளியான கரும்பொன் நிறம் பரலோகத்தை உலுக்கும் வலிமையை வெளியிட்டது. உலகத்தை அதன் ஒளியால் நிரப்பி அதன் மாற்றங்கள் மேலும் தெளிவாகத் தோன்றின. அது உண்மையிலேயே மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. தொலைவில் இருந்து கூட அதன் தோற்றத்தை அடையாளம் காண முடிந்தது. முற்றிலும் கரும்பொன் நிறத்தில் இருந்த அந்த பிரம்மாண்டமான தூணில் எண்ணற்ற விசித்திரமான குறியீடுகள் இருந்தன. முக்கியமாக ஒரு பிரம்மாண்டமான பொன்னிற டிராகன் இந்த மாபெரும் ஒளித்தூணில் ஊர்ந்து கொண்டிருந்தது. இது தெளிவாக உயர்ந்த ஆட்சியாளரின் சின்னமாக இருந்தது. டெமன் காட் எம்பரர், அவனது முதல் டெமன் காட் தூண். அவரது உயர்நிலை. இது அவரது உயர்நிலை. இந்த வார்த்தைகளை பேசியவன் ஆபாவின் இடது பக்கத்தில் இருந்த மண்ணில் வாழும் டிராகன் வடிவ டெமன். அவன் திடீரென வெறித்தனமான தோற்றத்தை பெற்றான். வலது பக்கத்தில் இருந்த ஒத்த டெமனும் அதேபோல.
இந்த இருவரும் தங்கள் தலைகளை தரையில் வைத்து உடனடியாக மரியாதை செலுத்தினர். ஆமாம், டெமன்களுக்கு டெமன் காட் எம்பரர் முழுமையான சின்னமாக இருந்தார். அவர் இங்கு இருக்கும்போது யார் தான் அவர்களை புண்படுத்த முடியும்? இந்த பலவீனமான மந்திர மிருகங்கள் என்ன செய்ய முடியும்? தரையில் ஊர்ந்தது இவர்கள் இருவர் மட்டுமல்ல, லென்சியாவின் இரு பக்கங்களில் இருந்த கரடி மற்றும் சிங்க வடிவ டெமன் வீரர்களும். ஆபாவ், லென்சியா, யூஏ மற்றும் அந்த சிவப்பு உடையணிந்த, சிவப்பு கண்கள் கொண்ட பெண்ணுக்கு மட்டும் திகைப்பும் நிச்சயமின்மையும் நிறைந்த பார்வைகள் இருந்தன. இந்த நான்கு டெமன்களும் இறுதியாக தரையில் ஊர்ந்த நேரத்தில் அதிர்ச்சியில் இருந்த மந்திர மிருகங்கள் யாட்டிங்கிடமிருந்து ஆன்மீக மொழியில் ஒரு எளிய உத்தரவை பெற்றன, தாக்கு. மந்திர மிருகங்களின் தாக்குதல்கள் மீண்டும் வெடித்தன. அந்த நேரத்தில் நான்கு டெமன் வீரர்கள் மரியாதை செலுத்துவதற்காக குனிந்ததால் அவர்களின் முழு அணியும் உடனடியாக உடைந்தது. பாங்! யானை வடிவில் இருந்த ஒரு பயமுறுத்தும் மந்திர மிருகம் திடீரென தனது கால்களை உயர்த்தி மண்ணில் வாழும் ராகன் வடிவ மந்திர மிருகங்களில் ஒருவனின் முதுகில் கடுமையாக மிதித்தது. இவ்வளவு வலிமையான வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இருந்தபோதிலும் இவ்வளவு சோர்வான நிலையில் முதல் டெமன் காட் தூணை பார்த்த அதிர்ச்சியுடன் அவனுக்கு பாதுகாப்பதற்கு நேரமே இல்லை. எலும்புகள் உடையும் ஒரு கூர்மையான ஒலி எழுந்தது. இந்த மண்ணில் வாழும் ராகன் வடிவ வீரனின் மார்பு இந்த மிதிப்பு தாக்குதலால் முற்றிலும் துளைக்கப்பட்டது. அவன் மனித வடிவில் இல்லை என்றாலும் இது அவனது முக்கிய உறுப்பு. அந்த நேரத்தில் அவனது உள் உறுப்புகள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. எனவே ஒரு தடை செய்யப்பட்ட குணப்படுத்தும் மந்திரம் கூட அவனை காப்பாற்ற முடியாது. அவனது பரந்து திறந்த கண்களில் நம்ப முடியாத பார்வை தோன்றியது. அவன் இறுதி வார்த்தைகளை முணுமுணுத்தான், இது இருக்க முடியாது. உயர்நிலை, ஏன் உங்கள் சொந்த மக்களை கைவிடுகிறீர்கள்? மற்றொரு மண்ணில் வாழும் ராகன் வடிவ வீரன் சற்று சிறப்பாக இருந்தான். ஆபா முக்கியமான நேரத்தில் அவனை காப்பாற்றினான். அது உயர்நிலை டெமன் காட் எம்பரர் இல்லை, ஒரு மாயை. போருக்கு தயாராகு. துரதிர்ஷ்டவசமாக அவனது உத்தரவு சரியான நேரத்தில் வரவில்லை. அவன் இந்த மீட்பு செயலைச் செய்தாலும் சுற்றியிருந்த மந்திர மிருகங்கள் மிகவும் பலமாக இருந்தன. மற்ற மண்ணில் வாழும் ராகன் வடிவ வீரனின் ஒரு கை மற்றும் ஒரு கால் நொறுங்கின. அவனது மார்பு மற்றும் தலைவும் கடுமையான அடியை பெற்றன. அவன் உடனடியாக மயக்கமடைந்தான். பின்புறத்தில் இருந்த டெமன்கள் சற்று சிறப்பாக இருந்தனர். லென்சியாவும் யூஏவும் விரைவாக செயல்பட்டனர். யூஏ அந்த நேரத்தில் ஒரு பாதுகாப்பு மந்திரத்தை பயன்படுத்தி அந்த பெரிய கரடியை பாதுகாத்தாள். அவள் குறிப்பாக அவனை காப்பாற்ற விரும்பவில்லை. ஆனால் சிங்க வகை டெமனுக்கு கரடி வகையை ஒப்பிடும்போது பாதுகாப்பு குறைவாக இருந்தது. எனவே அவனை காப்பாற்றுவது பயனற்றதாக இருக்கலாம். முடிவுகள் தெளிவாக இருந்தன. சிங்க டெமன் டெமன்களால் கிழிக்கப்பட்டு துண்டுகளாக ஆனான். ஆனால் கரடி காப்பாற்றப்பட்டான். ஆனால் ஒரு காலை இழந்தான் மற்றும் வெறித்தனமான எதிர்த்தாக்குதல்களுடன் லென்சியாவ் எப்படியோ தனது நிலையை உறுதிப்படுத்தினாள்.
இந்த மாற்றம் மிக விரைவாக நடந்தது. எட்டு டெமன்களை நோக்கி இலக்கு வைத்தது. டெமன் காட் எம்பரரின் மகனாக இருந்த ஆபாவால் கூட உடனடியாக செயல்பட முடியவில்லை. மலை உச்சியில் ஜாங் பாங்பாங் முற்றிலும் திகைத்து நின்றான். கரும்பொன் ஒளித்தூண் உயர்ந்து எழுந்த நேரத்தில் அவன் முற்றிலும் பயந்து போனான். கீழே இருந்த டெமன்களை பற்றி சொல்லவே வேண்டாம். ஆனால் அந்த கரும்பொன் தூண் உடனடியாக காற்றில் மறைந்தது. டெமன் காட் எம்பரர் அவரது நிழல் கூட இல்லை. சிறிய பன்றி மெட்டல் சென் யிங்கரின் கைகளில் சோர்ந்த முகத்துடன் தோன்றியது. உடனடியாக ஆழ்ந்த உறக்கத்தில் விழுந்தது. இதுதான் லாங் ஹாப்சனின் திட்டம். மெட்டலை டெமன் காட் எம்பரரின் தோற்றத்தை பின்பற்றச் செய்து எட்டு டெமன் வீரர்களின் கவனத்தை திசைதிருப்புவது. ஆனால் இறுதி முடிவுகள் லாங் ஹாப்சனின் எதிர்பார்ப்புகளை மீறின. மெட்டல் இறுதியாக தனது பின்பற்றுதலில் தோல்வியடைந்தது என்று சொல்லலாம். ஆனால் டெமன் காட் எம்பரருக்கு சொந்தமான பயங்கரமான டெமன் காட் தூணின் தோற்றத்தை மட்டுமே பின்பற்றுவது மிகவும் கடினமான பணியாக இருந்தது. இதற்கு மூன்று ஏழாவது நிலை மந்திர படிகங்கள் தேவைப்பட்டன. பின்பற்றுதல் வெறும் பத்து வினாடிகள் மட்டுமே நீடித்தது. உண்மையில் மெட்டல் ஒருவரின் தோற்றத்தை மட்டுமே பின்பற்ற முடியும், அவரது அழுத்தம் மற்றும் ஒளியை அல்ல, அல்லது குறைந்தபட்சம் அவனது தற்போதைய பயிற்சி நிலையில் அது அவ்வாறு இருந்தது. ஆனாலும் இது மிகப்பெரிய முடிவுகளை அளித்தது. இருப்பினும் டெமன் வீரர்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டனர். இது டெமன் காட் எம்பரரின் அவர்களது இனத்திற்கு மிகவும் மாண்புமிக்க நிலையால் தான். இதன் முடிவு இருவர் இறந்தனர், இருவர் கடுமையாக காயமடைந்தனர், ஒருவர் மயக்கமடைந்தான், மற்றவனுக்கு ஒரு கை உடைந்தது. இது ஆபாவால் தலைமையேற்கப்பட்ட முழு டெமன் குழுவிற்கு மிகவும் பேரழிவு தரும் அடியாக இருந்தது. அவர்கள் முன்னர் நிலையான வேகத்தில் முன்னேறிக் கொண்டிருந்தனர், ஆனால் ஒரு கணத்தில் இவ்வளவு அளவுக்கு அடக்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களால் முன்னேற முடியவில்லை. மேலும் மந்திர மிருகங்களின் தாக்குதல்கள் மேலும் கடுமையாக மாறின. இதனால் அவர்களது குழு இப்போது எதிர்க்க முடியாத நிலையில் இருந்தது. லாங் ஹாப்சன் ஆரம்பம் முதல் இறுதி வரை ஆபாவை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் தற்போதைய நிலைமையால் உடனடியாக நம்பிக்கையடையவில்லை. ஒரு மூலையில் மாட்டிக்கொண்ட மிருகம் கூட போராடுவதை தொடரும். டெமன்களின் இளவரசனை பற்றி சொல்லவே வேண்டாம். ஆபாவின் முன்பு வெளிப்பாடற்ற தோற்றம் திடீரென மிகவும் ஆழமாக மாறியது. அவனை புரிந்தவர்கள் இது அவனது கோபம் இறுதி உச்சத்தை அடைந்ததற்கான அறிகுறி என்பதை அறிந்தனர். டெமன் காட் எம்பரரின் பின்பற்றுதல் தோன்றியது டெமன்களுக்கு மிகப்பெரிய அவமானமாக இருந்தது. இதை ஆபாவால் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீண்ட ஊதா கருப்பு வாள் மீண்டும் தோன்றியது. ஆனால் இந்த முறை அது நேரடியாக ஆபாவின் கையில் இருந்தது. மற்றொரு கையில் அவனது காயமடைந்த தோழனை தாங்கியிருந்தான். ஆனால் அவனது கொலை உணர்வு இப்போது எதிர்பாராத அளவை எட்டியது. அவனது ஒவ்வொரு தாக்குதலும் இப்போது பத்து ஆயிரம் அலகுகளுக்கு அருகில் உச்ச வலிமையை எட்டியது. அவனது முழு வெளிப்புற ஆன்மீக ஆற்றலும் வெடித்தது.
அவனது உடலில் உள்ள செதில்கள் தொடர்ந்து ஒளியில் மின்னிக் கொண்டிருந்தன. ஆபாவால் பெரும்பாலான மந்திர மிருகங்களின் தாக்குதல்களை தனி வலிமையால் எதிர்க்க முடிந்தது என்று சொல்லலாம். அந்த நேரத்தில் அவன் திடீரென ஒரு நீண்ட டிராகன் கர்ஜனையை வெளியிட்டான். அவனது உயரமான மெல்லிய உருவம் விரைவாக மாறியது, மிகுந்த வேகத்தில்.